இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 2024 ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்க எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்க, நீங்க எல்லாரும் நல்ல உடல்நலத்தோடு வாழ, உங்களுடைய நினைத்த காரியங்கள் கைகூட, உங்களுடைய ஜெபமும் வேண்டுதலும் ஆண்டவரால் கேட்கப்பட்டு சாட்சியுள்ள பிள்ளைகளாக அன்னையுடைய பரிந்துரையோடு வாழ உங்களோடு இணைந்து புதிய நாளை, ஆண்டினுடைய முதல் நாளை உங்களுக்காக, உங்கள் குடும்பத்தாருக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய தொழிலுக்காக நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இந்த புதிய ஆண்டுல 2024ல நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த ஆண்டிற்கு நாம் நேற்று வரையில் ஆண்டவருக்கு நன்றி கூறியிருக்கின்றோம். அவருடைய கிருபை, அவருடைய கைவன்மை, அவருடைய ஆற்றல், அவருடைய வல்லமை, அவருடைய அபிஷேகம், அவருடைய ஆசீர்வாதத்தை அபரிதமாக 2023 நாம் பெற்றிருக்கின்றோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய ஆண்டை, ஒரு புதிய அத்தியாயத்தை, ஒரு புதிய தொடக்கத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய ஆண்டுல நமக்கு வாக்குத்தத்தமாக எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 13வது அதிகாரம் 5வது வசனத்துல, நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதும் இல்லை, உம்மை விட்டு நான் விலகப் போவதும் இல்லை. அதற்கு முந்தின பகுதியிலே அருமையான விதத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம். பொருளாசை விலக்கி வாழுங்கள், உள்ளதே போதும் என்றிருங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, பொருளாசையை விலக்கி இருப்பதை வைத்து நிறைவாக வாழ்வோம் என்று கற்றுக்கொண்டால் தேவன் இந்த நாளிலே அருமையாக கூறுகிறார், நான் ஒருபோதும் உம்மை கைவிட மாட்டேன், உம்மை விட்டு விலகவும் மாட்டேன். ஏனென்றால் நீ எனக்குரியவள், எனக்குரியவன். ஆதியாகமத்தில் 21வது அதிகாரம் 9வது வசனத்தில் நாம் வாசிக்க கேட்கின்றோம், இன்று முதல் நான் உங்களுக்கு ஆசி வழங்குவேன். ஆகையால் பயப்படாமல் இந்த புதிய ஆண்டை தொடங்குவோம். எல்லாம் அவருடைய திட்டப்படி நடக்க இருக்கின்றது. நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாக இந்த புதிய ஆண்டுல 2024ல 2024ல ஆண்டவர் அபரிதமான ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார்.
நாம் துணிவோடு அஞ்சாமல் பயப்படாமல் அவரை சார்ந்து இருந்தோம் என்றால் நடக்காது, முடியாது, தேராது, சாத்தியமில்லை என்ற காரியங்களை கூட ஆண்டவர் சாத்தியப்படுத்த இருக்கின்றார், முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். வராத கடன் வரப்போகின்றது, கட்டாத கடனை நாம் கட்டப்போகின்றோம். குழந்தை செல்வத்தை பெறப்போகிறார்கள். திருமண காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். பிள்ளைகளுக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கப் போகின்றது. பிள்ளைகள் நினைப்பதற்கு மேலாகவே அவருடைய சம்பள உயர்வு கிடைக்கப் போகின்றது. நல்ல உடல்நலத்தை ஆண்டவர் கொடுக்கப் போகின்றார். அவர்கள் மீண்டும் நம்முடைய குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் மீண்டும் நடக்கப் போகிறார்கள். எல்லா காரியங்களிலும் அவர்கள் பங்கேற்கப் போகின்றார்கள். இந்த அறுவை சிகிச்சையிலிருந்து ஆண்டவர் விடுதலை தரப்போகிறார். மருந்து மாத்திரை இல்லாமல் நல்ல உடல்நலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். இந்த சொத்து பிரச்சனை, நில பிரச்சனையிலிருந்து, வீட்டு பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை தந்து விட்டார். தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து விட்டார். அல்லது இந்த தொழிலை ஆண்டவர் அபரிதமாக ஆசீர்வதித்து விட்டார். இந்த கடையை ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டார். இந்த நிறுவனத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டார். பெரிய பெரிய போராட்டங்களும் சவால்களும் நிறைந்த இந்த சூழ்நிலைகளை ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து நம்மை ஆசீர்வதிக்க இருக்கின்றார், நம்மை தூக்கிவிட இருக்கின்றார். பலதரப்பட்ட எதிரிகளுக்கு முன்பாக நாம் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் அவர் நம்மோடு உடனிருந்து நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். பிள்ளைகள் நல்ல முறையில் படித்து வெற்றி பெறப் போகின்றார்கள். பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் நடக்கப் போகின்றன. பிள்ளைகள் வெளிநாடு சென்று படிக்கப் போகிறார்கள். வெளிநாட்டு தொழிலுக்கு செல்ல இருக்கிறார்கள். அது வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல இனம் சம்பள உயர்வையும் நல்ல இடத்தில் வேலை அமைத்துக் கொடுக்க போகிறார். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்ம சொந்த பந்தங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகின்றார். பலதரப்பட்ட நிலையிலிருந்து, கொடுக்கல் வாங்கலிருந்து அல்லது தீராத முடியாத காரியங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க இருக்கின்றார். கோர்ட்டு கேஸிலிருந்து ஆண்டவர் விடுதலை தரப்போகின்றார். விவாகரத்து கேஸிலிருந்து ஆண்டவர் இந்த புதிய ஆண்டில் விடுதலை கொடுக்க போகின்றார். புதிய இல்லத்தை வாங்கப் போகிறோம், அல்லது இந்த நிலத்தை விற்கப் போகிறோம், அல்லது விற்காத இல்லத்தை விற்கப் போகிறோம், வாங்காத அந்த நிலத்தை வாங்கப் போகிறோம். புதிய இல்லத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். நல்லதே நடக்கப் போகின்றது. பிரிந்த குடும்பங்களை ஆண்டவர் ஒன்று சேர்க்கப் போகின்றார். எத்தனையோ வரங்கள், எத்தனையோ சகோதர சகோதரிகள் பிரிந்து கிடந்தாலும் ஏதோ ஒரு நிலையில ஒரு சூழ்நிலையில அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து ஏதோ இன்னும் நாம் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் திட்டமிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுல நம்முடைய செயல் திட்டங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். அவர் ஆசீர்வதித்து விட்டார், நல்ல வருமானத்தை கொடுத்து விட்டார், ஏதோ நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுத்து விட்டார், வியாபாரத்தை ஆசீர்வதித்து விட்டார், குடும்பத்துல சமாதானத்தை கொடுத்து விட்டார், குடிகார கணவர் மாறிவிட்டார், அல்லது சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகள் மனமாறி விட்டார்கள், படிக்காத பிள்ளை படிக்க ஆரம்பிக்க போகின்றது. அல்லது ஒரு லட்சியம் இல்லாத, ஒரு இலக்கு இல்லாத, ஒரு சேமிப்பு இல்லாத, ஒரு சிக்கனம் இல்லாத ஊதாரித்தனமாக இருக்கக்கூடிய என்னுடைய கணவன் மனம் மாறிவிட்டார், என் மனைவி மனம் மாறிவிட்டார், என்னுடைய பிள்ளைகள் மனம் மாறிவிட்டார்கள், பேசாத நபர்கள் என்னோடு பேச இருக்கின்றார்கள், நல்லதே நடக்கப் போகின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாம் அவருடைய திட்டப்படி. இதோ நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உம்மை விட்டு நான் விலகவும் மாட்டேன், நான் உன்னோடே இருப்பேன். நம் தேவன் சக்தியும் ஆற்றலும் வல்லமையும் கொண்டவர், அதிகாரம் கொண்டவர், படைப்புகள் அனைத்தையும் படைத்தவர். அவர் நம்மோடு இருக்கின்ற போது இனி நமக்கென்ன குறை? தேவன் நிச்சயமாக இந்த புதிய ஆண்டுல நம்மை உயர்த்த இருக்கின்றார், ஆசீர்வதிக்க இருக்கின்றார். நல்லதே நடக்கப் போகின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்லதே நடக்கப் போகின்றது என்றால் நமக்குள் ஏன் கவலையோடும் வேதனையோடும் வருத்தத்தோடும் பெரிய எதிர்பார்ப்போடும் பெரிய கனவுகளோடும் ஆசைகளோடும் இருக்க வேண்டும்? எல்லாம் அவருடைய திட்டப்படி ஒன்றின் பின் ஒன்றாக அவருக்கு தெரியும். எது முன் கொடுக்க வேண்டும், பின் கொடுக்க வேண்டும், கடைசியில் கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். நம்முடைய வேலை என்ன? அவர் மேல் முழுமையான நம்பிக்கை வைப்பதுதான். பொருளாசை கொள்ளாது இருப்பதை வைத்து நிறைவாக வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டால் போதுமா? அவர் நம்மோடு இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் பெரிய அதானியா அம்பானியா பெரிய டாடா பிர்லாவாக வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை. சாதாரண நிலையில நிறைவான வாழ்வு வாழ வேண்டும், மகிழ்ச்சியான வாழ்வு வாழ வேண்டும், நோய் நொடியற்ற வாழ்வு வாழ வேண்டும், நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும், சொந்த பந்தங்களோடு குடும்பத்தோடு இணைந்து வாழ வேண்டும், நல்லது செய்து வாழ வேண்டும், பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டும், பிறருக்கு அள்ளி கொடுக்க வேண்டும். அதற்கு அத்தனைக்கும் பொருளாதாரம் அருளாதாரம் நமக்கு தேவைதான். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த புதிய ஆண்டுல நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய பேர குழந்தைகளையும் நம்முடைய தொழிலையும் நம்முடைய எதிர்காலத்தையும் நம்முடைய ஆசைகளையும் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீ எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறியது போல நீர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டீர், ஒருபோதும் என்னை விட்டு விலக மாட்டீர் என்று நான் நம்புகிறேன். அதுதான் நீர் என்னோடு இருக்கின்ற போது எனக்கென்ன கவலை, எனக்கென்ன குறைவு என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய ஆண்டை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றோடு நமக்கு முழுமையான விடுதலை ஆண்டவர் கொடுத்து விட்டார். இந்த புதிய ஆண்டுல எங்கு சென்றாலும் எப்படிப்பட்ட நிலையிலும் அவர் ஒருபோதும் அவரை கூவி அழைக்கின்ற வேளையில அவர் உடன் இருக்கின்றார். எப்போதும் அவர் உடன் இருக்கின்றார். சிறப்பான விதத்தில் நம்ம கூவி அழைக்கின்ற போது இன்னும் அபரிதமான விதத்துல அவருடைய அந்த உடனிருப்ப, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த வல்லமையை நாம் கண்டிப்பாக உணர முடியும். இன்று ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்ன நபர்கள் கைவிட்டு விட்டார்கள்.
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்று சொன்ன கணவன் எங்கே? மனைவி எங்கே? இதோ கடைசி வரையிலும் நான் காப்பாற்றுவேன், உனக்கு உதவி செய்வேன் என்று சொன்ன பிள்ளைகள் எங்கே? சொந்த பந்தங்கள் எங்கே? பணம் இருந்தால் மட்டுமே பாசம் வருகின்றது. பணம் இருந்தால் மட்டுமே எங்கோ இருந்து அன்பு பொங்கி வழிகின்றது. பணம் இருந்தால் மட்டுமே சொந்த பந்தங்கள் ஈக்களைப் போல நெருங்கி வருகிறார்கள். பணம் இல்லை என்றால் அத்தனையும் மறைந்து போய்விடுகிறது, மாயமாய் விடுகிறது. பிரியமான சகோதர சொல்லி, ஆனால் நாம் தேவன் எதையும் கொடுக்காமல் எதையும் எதிர்பாராமல் இந்த புதிய ஆண்டுல 2024 இதோ யார் உன்னை மறந்தால், யார் உன்னை கைவிட்டாலும், உன் கணவனோ மனைவியோ முழுமையாக நம்பியிருந்த உன்னுடைய நண்பர்களோ அறிந்தவரோ தெரிந்தவரோ அல்லது உனக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரியோ, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இன்றைக்கு கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, துன்பம், துயரம், வேதனை, வியாதி, கடன் சுமை என்று தெரிந்தவுடன் பழகியவர்கள், பேசியவர்கள், தெரிந்தவர்கள், சொந்த பந்தங்கள், ஏன் சொந்த சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள், பிள்ளைகள் கூட விலக்கிவிட்டார்கள். விலகி நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய தேவன் இந்த புதிய ஆண்டுல நம்மோடு உடனிருப்பேன், உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்று வாக்குத்தத்தமாக கூறியிருக்கின்றார். இன்று முதல் உனக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று சொன்ன தேவன் இந்த புதிய ஆண்டுல ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த புதிய நாளையும் இந்த புதிய ஆண்டையும் 2024 ஒரு அற்புதமான ஆண்டாக, நான் ஒருபோது உன்னை கைவிட மாட்டேன், உம்மை விட்டு நான் விலக மாட்டேன் என்று சொன்ன தேவனே, அப்பா, இந்த ஆண்டு முழுவதும் எங்களோடு நீங்க இருக்க போறீங்க. என்னுடைய துன்பமோ துயரமோ வேதனையோ கஷ்டமோ நஷ்டமோ பிரச்சனையோ அல்லது கடன் சுமையோ வியாதியோ எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க இருக்கின்றீர். நீ இருக்கின்ற போது எங்களுக்கு என்ன கவலை? எல்லாம் நீர் பார்த்துக் கொள்வாய். நீர் எங்களுக்காக பேசுவாய். நீர் எங்களுக்காக இதை செய்து முடிப்பாய். எங்களுக்காக இந்த திருமண காரியம் அல்லது குழந்தை செல்வம் அல்லது கொடுக்கல் வாங்கல், பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம் அத்தனை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர். இன்னும் தொடர்ந்து நாங்கள் நல்லவர்களாக வாழ, நல்ல உடனத்தோடு வாழ, இந்த ஆண்டு முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நல ஆரோக்கியத்தோடு வாழ ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்தும், தீய சக்திகளிலிருந்தும், தீய பழக்க வழக்கத்திலிருந்தும், கெட்ட நண்பர்களிலிருந்தும், எதிர்மறை சக்திகளிலிருந்தும், எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான சகோதர சகோதரியே, மீண்டும் ஒரு முறை உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு நாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.